பால பிரத்திங்கரா, பிராமி பிரத்திங்கரா, பிராமி பிரத்திங்கரா, ருத்ர பிரத்திங்கரா, உக்கிர பிரத்திங்கரா, அதர்வண பிரத்திங்கா, சிங்கமுக காளி ஸ்ரீ மகா பிரத்திங்கா என்பது 9 வகைகளாக தூக்கிறாங்க. இங்க காளி இருக்காங்க, பிரத்திங்கா தேவி இருக்காங்க. வந்து என்ன சொல்றாங்க, உங்களுக்கு எதுவுமே இல்லைம்மா, கிரக நிலைகள் சரியில்லை, அதனால நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு குரு பயிற்சி வருது. இந்த குரு பயிற்சிக்கு வழிபாடு விநாயகரும் ஆஞ்சநேயர் மட்டும்தான். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆஞ்சநேயருக்கு 51 வெத்தலை பக்தர்கள் கட்டி போடுறாங்க. நெய் தீபம் போட சொல்லியிருக்கேன். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து விநாயகர் வந்து நாளை வா நாளை வான்னு போய் அனுப்பிடுவாரு. அதேமாரி ஆஞ்சநேயர் கோயில் பார்த்து நவகிரக கோயிலே இருக்காது. ஏன்னா நவகிரக ஆஞ்சநேயர் தான் ஓடிடுவார். அப்படியாப்பட்ட கோயில் இந்த ஆஞ்சநேயர் சுற்றி இவ்வளோ தேவர்கள் இருக்காங்கன்னா இது ஒரு பரிகார கோயில், மக்களுக்காக பரிகாரமாக செய்யப்பட்ட ஒரு கோயில் தான். இப்போ இந்த மாதத்துல வந்து ஒரு புது புதுமையாக செஞ்சு மக்களுக்கு 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா இந்த செலவு தான். 1000, 2000, 5000, 10,000 கொடுங்க எப்பவுமே நான் கேட்க மாட்டோம். உங்களால் பக்கத்தில் கூட கஷ்டப்பட கூட அவங்களுக்கு கூட அந்த கோயிலுக்கு போப்பா 100, 200, 300 கூட சரியாயிரும்பா அப்படின்றது இந்த மிளகா, வேலு, நெய் தீபம், வெத்தலை இப்படிதான் நிறைய நான் செஞ்சுருக்கோம். உங்களால் என்றது இப்போ இந்த ஆலயத்தில் 2 பேர் வந்திருக்காங்க. காலூர் சேர்ந்த வள்ளியும் காலூர் சேர்ந்த சுமதியும் நிறைய பக்தர்கள் வாங்கம்மா அந்த கோயிலுக்கு வாங்கம்மா, நெருப்பு செடி எடுங்கம்மா, மிளகாச்சி பூசுங்கம்மா, இப்படின்னு நிறைய பக்தர்கள் நிறைய சேவை செய்கிறாங்க. அது போல சேவை நான் செய்யறேன்னா நானும் இந்த கோயிலோட அப்பா இருக்க ஐயா இருக்காரு, நாங்கள் 2 பேரும் எப்படி சேவை செய்யறோமோ அவங்களும் அது மாதிரி சேவையே செய்கிறாங்க நிறையா. அது மாதிரி ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொருத்தரும் அங்கே இருக்க மக்களுக்கு சேவை செய்ய பெரிய இவரின் கருணையும் அருளும் அத்தியாவசியமாக மனிதர்களுக்கு தேவைப்படுகிறது. கஷ்டப்பட்டு உழைத்து சொந்த முயற்சியினால் முன்னுக்கு வந்தாலும் கூட சுற்றி இருப்பவர்கள் ஏனோ மனதுக்குள் பொறாமை வந்து விடுகிறது. அப்படியே எழுதிருக்காங்க எவ்வளோ பொறாமைன்னு சொல்லிட்டு. நாம் எப்படி அவர் மேல் வளர்ச்சி அடையலாமோ என்று நல்ல விதமாக எண்ணாமல், நம்ம உழைச்சி முன்னேற எண்ணாமல் எதிராளியை எப்படி அழிக்கலாம் என்று தான் யோசிக்கிறார்கள். நம்ம உழைச்சி முன்னேறணும், ஓடி ஓடி சம்பாதிக்கணும், அவன் முன்னேறானே அவன் எப்படி அழிக்கணும் அப்படிதான் மக்கள் இப்போ நிறைய பொறாமைப்படுறாங்கம்மா. இது புராணத்து அந்த காலத்துல இது புறம் நடந்திருக்குது.
மனதில் வஞ்சகம் எண்ணத்துடன் அவருக்கு எதிராக ஏவல், பில்லி, சூனியம், வைப்பு போன்ற தீய மந்திரத்தை பிரயோகங்களில் ஈடுபடுகிறார்கள். நிறைய செய்வன செய்கிறாங்களாம் வீட்டுக்கு. இதனால் எத்தனையோ நல்ல ஜீவன்கள் துன்பட வேண்டியதாகிறது. இத்தகைய தீய வினைகளிலிருந்து தப்பித்து நல்லபடியாக வாழ நாம் சரணடைய வேண்டியது. நம்மை காப்பாற்று வல்லமை உள்ள கலியுக கடவுளுக்கூடிய இதை பற்றி அதர்வன காளிமன் வசியமோ கசியோ வாகிசித்தியோ தயகள் என்ற மந்திர சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா ஒரு அதிசயம் என்னன்னா, சரபேஸ்வரர் ரக்கில வந்தவங்க தான் காளியும் பிரித்திகா தேவியும். அது எதை யதார்த்தமா வச்சிருந்தான். இந்த பூஜை எங்க செய்வாங்கன்னா, ராமேஸ்வரத்துல திருச்செந்தூர்ல தான் செய்வாங்களாம். ஆனா இது ஒரு பெரிய அதிசயம்னா, காஞ்சில வடகைலாய ஆறு சொல்லுவாங்க. இந்த ஆறுக்கு பக்கத்துல மையான பூமி பார்த்து அமைந்திருக்கு. ஐயர்வாடியில 8 திசையும் மையான பூமி. அங்கதான் பிரத்திகா பாண்டவர் காலத்துல கட்டப்படுது. ஆனா இது ஒரு அதிசயம்னா, ரெண்டு சாமியும் மையான பூமி பார்த்து அமைஞ்சிச்சு வட கைலாயத்துல, வட ஆறு. அப்படி ஒரு அதிசயமான ஒரு ஆலயம் இங்க அமைக்கப்பட்டிருக்குது. அதாவது இவளை உபசரித்தவர்கள் கவி காளிதாசனே உபசரித்தாரு. கல்வி கேள்விகளில் வல்லமை பெறுவார்கள். இவளை நாம் உபசரித்தால் தேவர்களும் மகிழ்வார்கள். அதர்வன காளியை பூஜிக்கும் பக்தர்கள் தங்களையும் பூஜிக்கும் பக்தர்களாக தேவர்கள் கருதி அருள் புரிக்கின்றனர். இவளை பூஜிப்பவர் பிரம்மா. யாரு? பிரத்திங்காதேவியை பூஜை பண்ணது யாரு? பிரம்மா. இந்த கோயில் வர ஒரு அதிசயம் என்னன்னா, பிரம்மா, விஷ்ணு, சிவன். விஷ்ணு எடுத்த பெருமாள். அப்ப இந்த பிரத்தியாதேவி கட்டுறது எனக்கு தெரியாது. இந்த அப்பெல்லாம் இந்த மிளகா பொம்மை கிடையாது, பிரத்தியாதேவி கிடையாது. அவருடைய மகிமை யாரெல்லாம் கும்பிட்றாங்க பாருங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன், கௌரி. கௌரினா சிவனுடைய மனைவி. அப்ப பிரத்தியாதேவி நாடிதான் போயிருக்காங்க. அப்படியே தேவர்களே. லட்சுமி, விநாயகர். விநாயகர் பெருமாளுக்கு பக்கத்துல லட்சுமி இருக்காங்க. இவர்களை பூஜித்தவர்களாகவே கருதப்படுகிறார்கள். இவங்க எல்லாருமே பிரத்தியாதேவி கும்பிட்டாங்கன்னா அவங்க எப்படியா கொண்ட பெரிய தெய்வம் என்றது நீங்க கேட்டீங்க. இத்தனை கீர்த்தி மிக்கவளாக பிரித்திகா தேவியே அவரின் திருவுருவப் படத்தை நம் வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கலாம். இப்ப கொஞ்ச நேரம் சொன்னா, பிரித்திகா தேவி போட்டா என்பது ஒரு 100 ரூபாய். அந்த காலத்துல மிளகா சுத்தி போடுவாங்க. கூரை 3 வீடு கூரை மிளகா சுத்தி போடுவாங்க. இப்ப அப்படிலாம் கிடையாது. வீட்டுல ஜன்னல் பூரா சாத்திருங்க, கதவு பூரா சாத்திருங்க. மொதல் பூஜையில் சாம்பிராணி போட்டு கடைசியா அந்த சாம்பிராணி வச்சு மிளகா உங்க வீட்லயே ஒரு 4 மிளகா 4 உப்புகள் போட்டு காசு சாத்தி கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்துருங்க. ஃபேன் போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சைடுல திறந்து விடுங்க. உங்க வீட்டுல வெப்பு, சூனியம், பேய், பிசாசு, கண்டு எதாவது அந்த கதவு வழியா பிச்சுட்டு வந்துடும், ஜன்னல் வழியா பிச்சுட்டு போயிடும். இதை இந்த கோயில்ல பிரித்திகாதேவி போட்டவும் பிரித்திகாதேவி மந்திரம் சாம்பிராணி கொடுக்குறோம். சாதா ஒரு 100 ரூபா சாம்பிராணி 100 ரூபா, பிரித்திகாதேவி போட்டா 100 ரூபா, மந்திர புக்கு 20 ரூபா. இது வாங்கினா உங்க தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி உண்டு. ஏன்னா பூஜையிலே பிரித்திகாதேவி போட்டா வச்சு செய்யலாம். ஆனால் மிளகாய் நீங்களே செய்யலாம். நாங்கள் கோயிலில் செய்யறோம், நீங்கள் வீட்டிலே செய்யலாம். தேவியுடைய தியான மந்திரம் அஷ்டகம் பஞ்சகம் சொல்லி தினமும் வழிபட்டால் குடும்பத்துக்கு மிகவும் நல்லது என்பது சந்தோஷம் நிம்மதியும் நிலவும். இதன் பலனாக கெட்டவரின் சேர்க்கை இல்லாமல், தீவினை நெருங்காமல், நவகிரக தோஷங்கள் தாக்காமல், நவகிரக தோஷம்னா கிரக நிலைகள் தாக்காமல் சகல அபாயங்களிலிருந்து காப்பாற்றப்படுவோம், பாதுகாக்கப்படுவோம் என்பது வெகு நிச்சயம். அத்துடன் நல்ல எண்ணங்களும் தர்ம சிந்தனையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் நமக்கு கிடைக்கும். ஒரே சிந்தனை, அம்மாட்ட பிரத்யேக போனால் ஜெயிச்சிருவோம், காப்பாற்றிடுவோம். அந்த ஒரு சிந்தனை நம்பி வந்தால் நீங்கள் கேட்ட வரத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஒரு வாரத்தில் கொடுக்குறாங்க, 10 நாள் கொடுக்குறாங்க. இங்கே நிறைய பக்தர்கள் நிறைய நடந்திருக்கு. அது யார் யாரும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அதுமாரி நிறைய விஷயம் அம்மாவை நம்பணும், நம்மளால வழி பிறக்கும். ஆமாம், அந்த கோயிலுக்கு போனால் நடக்குமா? நடக்காது, நடக்காது. அம்மானு ஓடி வந்து பிள்ளை வந்து பால் கேட்டால் தாய் பால் கொடுத்துதான் ஆவா. ஆனால் அன்போடு, அந்த அன்போடு தாயிட்ட வந்து கேளுங்க, கண்டிப்பாக கொடுக்குறாங்க உங்களுக்கு. மேலும் பிரித்திங்கா தேவியின் கோயில்களுக்கு சென்று அவளை தரிசித்து வழிபடுவதில் கோயில்களின் அமாவாசை பௌர்ணமி, அதான் பௌர்ணமி பூஜை நாங்கள் எடுக்கிறோம். ஆனால் மிளகா ஹோமம் கிடையாது, அர்ச்சனை. இதுமாதிரி சிவனுக்கு பிரத்யாதி காளிக்கு அர்ச்சனை, மிளகா அர்ச்சனை பண்ணுறோம். தினங்களில் நடைபெறும் யாகத்தில் கலந்து கொள்வது. அப்படி சொல்லும்போது பிரித்திங்கா தேவிக்கு பிடித்தமான மிளகாயுடன் சென்று தரிசிப்பது மிகவும் சிறப்பானது. அவளுக்கு பிடிச்சதுன்னா வீட்டில் வடை பாயசத்தோட சாப்பாடு செய்றீங்க, என்ன சாப்பிட்றாங்க தெரியுமா? சாமி சாப்பிடணும் தெரியுமா? கடா கோழிலாம் கட்டுறீங்க, சாமி சாப்பிடணும் தெரியுமா? ஆனால் மிளகா அம்மா சாப்பிட்றான். இது நீங்கள் கண்ணால் உணரலாம், பார்க்கலாம். ஏனெனில் உக்கிர தேவியான பிரித்திகாவுக்கு மிகவும் பிடித்தது மிளகாய் மிளகு, மிளகாய் மிளகு. அதனால இந்த அமாவாசை வந்து சில பேர் காசு இருக்கிறவங்க மிளகாய் வாங்கி போடுறாங்க. இல்லாதவங்களுக்கு மிளகு சாதா ஒரு 20 ரூபாய், அது நீங்கள் வாங்கி வேண்டி, இப்போ பூ எப்படி வேண்டி கொடுத்தீங்க அது போல் அந்த மிளகு வாங்கி வேண்டி நீங்கள் மொத்தமாக கூட்டு பிரார்த்தனை பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் ஏகத்தில் போட்டுருவோம். வேண்டிங்க வாங்கிக்கலாம், 20 ரூபாய் தான். உக்கிர தேவியான ஆனால் மிளகு போன்ற காரப்பொருள்களை மிகவும் பிரித்தியானது, பிடிச்சது அவங்களுக்கு. உக்கிர தேவியான பிரித்திங்கா தேவியின் அருளால் துஷ்டம் பிரயோகம் நல்லவர்களை வதைக்கும் முன் ஜென்ம வினைகள், அதனால் உண்டாகும் தீர வியாதிகள், குடும்பத்தில் நிலவும் குழப்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் போன்ற அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து விடுதலை. எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. குழந்தை இல்லையா, கடன் பிரச்சனையா, கல்யாணம் ஆகலையா, கோர்ட்டா கேஸா பிரச்சனை, அனைத்து பிரச்சனைக்கும் அந்த அம்மா வழிபட்டா உங்களுக்கு போதும். அதனுடைய மகிமை சில பேருக்கு தெரியாது. இது ராஜாக்களுடைய காலத்துல படையெடுத்து போறாங்கன்னா அங்க இந்த ஹோமத்தை பண்ணி படையெடுத்து போனாங்கன்னா ஜெயிப்பாங்க. இன்னும் ஒண்ணு, ஆஞ்சநேயர் சீதையை மீட்க ராவணத்திலிருந்து போராடி சீதை மீட்க அந்த ஹோமத்தை பண்ணி தான் ஆஞ்சநேயர் போனாரு. அந்த பண்ணி போடும்போது சீதையை மீட்டு ராமர்கிட்ட ஒப்படைச்சாரு. அந்த வரலாறு இந்த புக்கில் இருக்குமா. இது முன்னோர்களுடைய கர்ம வீணை தீர்க்கும் கோயில். மூன்று கோயில். ஆனால் பிரத்தியங்கிராதேவி கோயில் அதிகமாக இருக்காது. மெட்ராஸு, தஞ்சாவூர், மருவத்தூருக்கு பக்கத்தில் ஒரு மூணு கோயில் இருக்குது, ஒரு கோயில் இருக்குது. அதிகமாக பிரத்தியங்கிராதேவி என்றது யாரும் வழிபடல, எதுவும் இல்லை. அதில் ஒரு கோயில் தான் நாங்கள் கட்டப்பட்டிருக்கோம்.